ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் எழுபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் ஈப்சிதார்த்த பிரதாயகாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பக்தர்கள் விரும்பியதை கொடுப்பவர் முருகப்பெருமான். முருக பக்தர்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கொடுத்து மேலான ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஈப்சித அப்படின்னா விரும்பப்பட்ட, பிரியமான அப்படின்னு அர்த்தம். அப்படி இறைவனிடத்தில் பிரியமாக இருக்கக்கூடியவர்களுடைய துன்பங்கள் எல்லாம் போக்கக்கூடியவர். நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே அப்படின்னு அனுபூதியில் வர்ணிப்பார். இறை அனுபவத்தை அழகாக சொல்லுவார். தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னும் ஒருவர்க்கு இசவிப்பதுவோ. தான் அறிந்த அந்த பரம்பொருளை இன்னொருத்தவளுக்கு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா அது எப்பேற்பட்டது அப்படின்னா, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே அப்படின்னு வர்ணிப்பார். முருகன் அடியார்களுக்கு பேரின்பத்தையே கொடுப்பாராம். அப்படி பக்தர்கள் விரும்பியது என்னவோ அதெல்லாம் கொடுப்பாராம். திருச்செந்தூர் திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். தந்த பசிதனை அறிந்து முளையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என வேசார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடன் உதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலைநவிரவிழ்ந்து தரைபுக மயங்க ஒரு மகிடமிசை ஏறி அந்தகனும் என அடர்ந்து வருகையில் இனி அஞ்சலென வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு கந்தமணி தனது அன்பனென மொழிய வருவாயே அப்படின்னுவார். அதாவது தாய் வளர்த்து இந்த தம்பி எல்லா விதமான பணிவிடை செய்யக்கூடிய தொண்டர்கள், மனைவி, மைந்தர்கள் எல்லாரும் இருந்தாலும் காலன் வரும்பொழுது அந்த காலனிடத்தில் இவன் என்னுடைய அன்பன் அப்படின்று சொல்வதற்கு நீ வருவாயே அப்படின்றார். அப்படியே முருகப்பெருமான் சொன்னால் அந்தகனே பணிந்து நிற்பான். அப்பேற்பட்டதை தான் இந்த திருப்புகழில் வர்ணிப்பார். அப்படி பக்தர்களுக்கு எப்பேற்பட்ட பயத்தை போக்கி அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் ஈப்சிதார்த்த பிரதாயகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.